வழக்கறிஞர் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி திருச்சி நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். நடப்பு ஆண்டில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வழக்கறிஞர் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்புச் சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தியும், வழக்கறிஞர்களுக்கான சேம நல நிதியை ரூபாய் இருபத்தைந்து லட்சமாக உயர்த்திடக் கோரியும் திருச்சி நீதிமன்றம் முன்பு திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள் சங்கதலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் இன்று வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதப் போராட்டம் நடைபெற்றது. ஜாக் பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தார். இதில் மூத்த வழக்கறிஞர்கள் மகேந்திரன் சகாபுதீன், வீராச்சாமி ராஜசேகர், சேதுராமன், வக்கீல் சங்க துணைத் தலைவர் மதியழகன், செயலாளர் சுகுமார், இணைச் செயலாளர் சந்தோஷ்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் எஸ். போன்ற சுதர்சன், சி. முத்துமாரி, சரவணன், கங்காதரன், வினிஸ், திருச்சிராப்பள்ளி குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் முல்லை சுரேஷ், செயலாளர் பி.வி.வெங்கட், துணைத் தலைவர் சசிகுமார், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ஜெயராமன், செயற்குழு உறுப்பினர் கௌசல்யா லால்குடி, மகாலட்சுமி, வழக்கறிஞர் கள் ஐயப்பன், திலீப் ஆர். ஏ., அஸ்வின் ராஜா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்பு சட்டத்தை உடனே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக மத்திய அரசையும் மாநில அரசையும் கவன ஈர்க்கும் செய்யும் விதமாக இந்த உண்ணாவிரத போராட்டம் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. வேற எதுவும் கேள்வி?
சார், இருபத்தாறுலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும்.
இந்த உண- இந்த உண்ணாவிரத போராட்டம் பொதுக்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கடந்த இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வருகின்ற ஒன்றாம் தேதி வரை நீதிமன்ற புறக்கணிப்பில் இருக்கின்றோம். இந்த நீதிமன்ற புறக்கணிப்பில் மூலம் ஒரு கவன ஈர்ப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகளை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இதில் வழக்காடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதை இதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் அஹ், முழுவதுமாக வெற்றியடைந்து விட்டது என்று இப்போது சொல்ல முடியாத நிலையில் இதை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்கள் ஜாக் அமைப்பின் மூலமாக அமைக்கப்படும் குழுவின் மூலமாக பரிந்துரை நேரடியாக சென்று வைக்க உள்ளோம். நன்றி, நன்றி. திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கம் தலைவர் எஸ் பாலசுப்ரமணியன்.